ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரைப் போல் இருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறினதை வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வசனத்தில் மனிதனின் இருதயத்தில் இருக்கும் குணங்களை சுட்டி காட்டுகிறார். மனிதன் பாவத்தின் காரணமாக எந்த செயலை செய்தாலும் தேவனை அல்ல, மனுஷரை பிரியப்படுத்தவோ அல்லது தனது சுயத்தை பிரியப்படுத்தவோ செய்கிறான். ஜெபம் பண்ணும்போது மனிதன் தன் வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் தேவனிடம் வைக்க வேண்டும். ஆனால் மாயக்காரராகிய மனுஷர் ஜெபம் பண்ணுவது ஜெபம் தேவ சமூகத்திற்கு செல்லும்படியாக அல்ல. அந்த ஜெபத்தை மனுஷர் காண வேண்டும், அதை கண்டு மனுஷர் தன்னை புகழ வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் ஜெபிக்கிறார்கள். இதைத்தான் இந்த வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாக கூறுகிறார். இவ்வாறு தற்புகழ்ச்சியை நாடுவது பாவத்தின் ஒரு விளைவு ஆகும். இப்படிப்பட்ட ஜெபங்களினால் மனிதர்களுக்கு எந்த பலனும் இல்லை, ஆனால் நஷ்டமே உண்டாகும். பாவ மனுஷன் முதலாவது தனது பாவங்களுக்கான மன்னிப்பிற்காக தேவனிடம் ஜெபிக்க வேண்டும். ஏனெனில் தேவன் ஒருவரே பாவத்திலிருந்து மனிதனை காப்பாற்ற ரட்சிக்க முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தின் ஆதாரத்தில் யாரெல்லாம் அவரில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பெறுவார்கள். நீங்களும் அவ்வாறே பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் நித்திய ஜீவனும் அடைய வேண்டும் என்பதே உங்களை குறித்து எங்கள் ஜெபமாக உள்ளது. நன்றி. ஆமேன்.